ரொம்பவே ஆக்ரோஷத்தன்மையோட வெறித்தனமா இருக்கக்கூடிய ஒரு ஆத்து மீன் மக்களே, அதுவும் ஆரா மீன், அதுவும் பாம்பு மீன் மக்களே. அந்த மீனை பிடிக்க தான் இன்னைக்கு வந்திருக்கோம் நாங்க. இந்த பாம்பு மீனை பிடிக்கிறது ரொம்பவே கஷ்டம் மக்களே. அதுவும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சின்ன முள்ளு வேணும், அதுல சின்ன மீன் வேணும், சின்னோண்டு ராடு வேணும், சின்ன பிரைடு வேணும், எல்லாமே சின்னமாக இருக்கணும். ஆனால் பெரிய பொந்துக்குள்ள கையை விட்டு பிடிக்கணும் மக்களே. ரொம்ப ரொம்ப ஆக்ரோஷமாக இருக்கும் ஓடுற தண்ணியில். அதுக்காக பார்த்தீங்கன்னா நான் ஒரு ஹெல்ப்பரை கூட்டிகிட்டு வந்திருக்கேன். அவர் தான் நமக்கு சொல்லித் தரப்போறாரு. அவர் இதில் நமக்கு சீனியர். நான் அவரோட பேச்சை கேட்டு இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஒரு பொந்துக்குள்ளே கையை விட்டு தான் இந்த மீனை பிடிக்கணும். எனக்கு கொஞ்சம் பயமாக தான் இருக்குது, இருந்தாலும் மனசை திடப்படுத்திக்கிட்டு அந்த பொந்துக்குள்ளே கையை விட்டுட்டு இருக்க மக்களை நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும், உள்ள நிறைய பாம்பு கூட இருக்க வாய்ப்பு இருக்காமா. ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு பாம்பு மீனை பிடிச்சிட்டோம். ஆனால் நான் பிடிக்கல நண்பர்களே, எனக்கு அவர் தான் பிடிச்சி கொடுத்தாரு. எனக்கு கொஞ்சம் பயமாக இருந்துச்சு அந்த பொந்துக்குள்ளே கையை விட. இந்த மீனை பார்த்தீங்கன்னா நான் கையால் பிடிச்சிருக்கேன் பல முறை. ஆனால் பார்த்தீங்கன்னா இந்த பொந்துக்குள்ளே விட்டு பிடிக்கிறதா எனக்கு புதுசாக இருக்குது. இந்த மீன் பார்த்தீங்கன்னா பார்க்க பாம்பு மாதிரியே தான் இருக்குது, வாய் மட்டும் தான் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. இவரோட அண்ணன் ஒருத்தர் இருக்கார் விலாங்கு, அவர் அச்சசல் பாம்பு மாதிரியே தான் இருப்பார். அவருக்கு இவருக்கு இருக்க வித்தியாசம் முதுகுல இருக்க இந்த முள்ளு தான். முதுகுல மட்டும் கிடையாது, கீழே பார்த்தீங்கன்னா ஒரு விஷ முள்ளு இருக்குது, அது குத்துனா ரொம்ப கடுக்கும். நல்ல தண்ணியில் இருக்க ஒரு சில வேட்டையாடுற மீன்ல இது ரொம்பவே முக்கியமான மீன். ஆனால் இந்த மீனால நம்மளை கடிக்க முடியாது. ஆனால் இதோட முள்ளு குத்துனா ரொம்பவே கடுக்கும். இந்த மீன் சாப்பிட அவ்வளவு சுவையாக இருக்கும். இந்த மீன் மட்டும் இல்லாமல் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான மீன் பிடிச்சா இதை ஃபுல்லாக பார்க்க ஆசைப்பட்டீங்கன்னா அம்புக்குறி காட்டுற இந்த இடத்த கிளிக் பண்ணி பாருங்க, ஃபுல் வீடியோ இருக்குது. ரொம்பவே அட்வென்ச்சராக இருந்துச்சு மக்களை இன்னைக்கு. மறக்காம பார்த்துட்டு ஒரு லைக்கை போடுங்க. இந்த மாதிரியான வீடியோஸ் உங்களுக்கு வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.